குருவாழ்க குருவே துணை, திருவாழ்க திருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் நாள், வாரம் சனிக்கிழமை. உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன். மேஷம், நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறணும்னா இன்றைக்கி அதிக உழைப்பும் அதிக சிரமத்தையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். ரிஷபம், உங்கள் திட்டங்கள்லாம் பிரச்சனை தடைகள் ஏற்பட்டாலும் தொழில் சார்ந்த உங்கள் வேலை சம்பந்தமான திட்டங்கள்லாம் இன்றைக்கி எந்தவித தடையும் இல்லாமல் எளிதால் வெற்றி பெறும். மிதுனம், உங்கள் முயற்சிகள் திட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் உயரதிகாரிகளின் ஆதரவுனால் இன்றைக்கி எளிதில் வெற்றி பெறுவீங்க. கடகம், பேச்சில் தடுமாற்றம், முயற்சிகள் திறமைகள்லாம் வீணாக போகிறது, இப்படி எதெடுத்தாலும் உங்களுக்கு இன்றைக்கி காரியத்தடைகளாகவே இருக்குது. சிம்மம், குடும்பத்தில் பழைய நண்பர்கள், பழைய நண்பர்கள் நீண்ட கால நீண்ட நாள் நண்பர்கள், பால்ய நண்பர்கள்னு வச்சுக்கலாம், வாழ்க்கை துணை, இவர்களுடைய ஆதரவெல்லாம் உங்களுடைய வெற்றிக்கு உதவிகரமாகவும் ஊக்கமாகவும் இருக்கும். கன்னி, தேவையற்ற வேலைகள், தேவையற்ற வேலைகள்னால் அடுத்தவங்க வேலையில் மூக்க நுழைச்சி அவங்களுடைய வேலைகளை எடுத்து போட்டு செய்கிறது, அல்லது இன்றைக்கி செய்ய வேண்டாம் நாளைக்கு செஞ்சுக்கலாங்கிற வேலை, இதை மாதிரி தேவையற்ற வேலைகளை எடுத்து போட்டு செய்வதனால உங்களுக்கு எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் தோன்றும். துலாம், அரசு காரியங்கள், ஒப்பந்தங்கள் இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி லாபத்தை கொடுக்கறது இல்லாமல் அதனால் உங்களுக்கு செல்வாக்கும் உயரக்கூடிய நாள். விருச்சிகம், ஆளுமை திறமையினால் உங்களுடைய தொழில் லட்சியங்களை ரொம்ப ஈஸியாக அடைஞ்சு வெற்றி பெறுவீங்க. தனுசு, உங்கள் முயற்சிகளும் திறமைகளும் உயரதிகாரிகளுடைய சப்போர்ட்டில் ரொம்ப சிம்பிளாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. மகரம், குடும்பத்தில் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அடையாளம் கண்டுபிடிச்சிங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணி சூப்பராக்கிடுவீங்க. கும்பம், கனிவான பேச்சினால் நண்பர்களை, வாழ்க்கை துணைன்னு எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்த போகிறீங்க. இன்றைக்கி மகிழ்ச்சியான நாள். மீனம், தேவையற்ற விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு பெரிய அளவில் பொருள் செலவு செய்வீங்க. சேமிப்பு தேவை. இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.